இன்றைக்கி நம்ம Tailo Tech சேனலில் சாஃப்ட் சில்க் சாரீக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு அழகாக இருக்கிற மாதிரி ஒரு Blouse design வந்து தைக்க போகிறோம். பாருங்க, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. முந்தானியும் கீழே பார்டரும் சாரீ லைட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ கலர் காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸும் பிங்க் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சிம்பிளான டிசைன் நம்ம தைக்க போகிறோம். லைனிங் கிளாத் தேவையான நெக் டிசைன் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கோட அளவுலேருந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதில் நார்மலாக வந்து ரவுண்ட் நெக் ஒரு மார்க் பண்ணிடுறேன். ரவுண்ட் நெக் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 2 கர்வ் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே அந்த நெக்கோட அளவு இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த பிட்டும் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சின்ன பிட்டை வந்து பேப்பர் கேன்வாஸில் வச்சுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே மட்டும் ஈவனாக வச்சுட்டு சைட்லெல்லாம் வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளவோ நம்ம எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பேப்பர் கேன்வாஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த சின்ன பிட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸ் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துக்க போகிறேன். இது ப்ளவுஸ் கிளாத் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் வந்து நெக்குக்கு வந்து கிளாத் எதுவும் கொடுக்காம கேன்வாஸ் எதுவும் கொடுக்காம இது வந்து நம்ம தச்சிட்ருக்கோம். இது வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கிறதுனால நம்ம தச்சிட்டு திருப்பும்போது நல்லா நீட்டாக வரும். இல்லை கொஞ்சம் கிளாத் வந்து சரியில்லை, கொஞ்சம் வள வளன்னு இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் கேன்வாஸோ இல்லை உள்ள கிளாத்தோ கொடுத்துட்டு இந்த டிசைனை வந்து நீங்கள் தச்சு எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் இந்த டிசைன் வந்து அந்த ஷேப்பு அந்த கேர்வெல்லாம் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டு லைட்டாக கட் பண்ணி விடுறேன். இதை நார்மலாக நம்ம தைக்கிற மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கிறோம். நெக்கு பக்கத்தில் வந்து அந்த கைடு அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ நெக்கு நம்ம தைக்கும்போது உள்ளே இருக்கிற கிளாத்லாம் வந்து கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து மடிஞ்சிரும். உள்ள கிளாத் மடிஞ்சிச்சுன்னா நம்ம கட் பண்ணியிருக்கிற ஷேப் வந்து கரெக்டாக வராது. அதனால் கிளாத்தெல்லாம் வந்து நல்லா வெளியில் எடுத்து விட்டுட்டு தையல் போட்டு எடுத்துடலாம். சேம் ஒரே மாதிரி வந்து நெக்கு ரவுண்டுக்கும் அந்த கைடு அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பேக் மட்டும் எப்பவும் போல் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாட்டமும் தைச்சிட்டு சைடில் கிளாத்தெல்லாம் தைச்சி இந்த மாதிரி பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கேர்வும் பாருங்கள் ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் ஒரு 5 இன்ச் அளவுக்கு நீட்டாக வர மாதிரி ஒரு கிளாத் கட் பண்ணிவிட்டு அதை வந்து சென்டரை மடிச்சுட்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ சென்டரில் வந்து சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட் மாதிரி வச்சுட்டு தச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நான் சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் வந்து கிளாத் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது சாரீ கிளாத் வந்து பத்தலை, இது சாரீலேருந்து கட் பண்ணி டிசைன் பண்ணும்போது சாரீ பத்தலை அப்படின்னா நீங்கள் தனியாக மெட்டீரியல் எடுத்து தைச்சிக்கலாம். அப்படி இல்லை நம்ம சாரீ கிளாத்தில் தான் எடுத்து தைக்கணும் அப்படின்னும் போது உள்ளே வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்காக இதே மாதிரி வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல் வந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 மீட்ரு வந்து நீங்கள் உள் சுற்றில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சாரியும் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடும்.
கட்டுற மாதிரி வந்து கொஞ்சம் ஃப்ளீட்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் சாரீ கிளாத் வேண்டான்றவங்க மெட்டீரியல் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சாரீ கிளாத்தில் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சாரீ கிளாத்தில் தச்சு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்து கிளாத்துக்கு ஜாயின் பண்ணி தச்சு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சாரீ கரெக்டாக இருக்கும். நான் பேப்பர் கேன்வாஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பேக் சைடில் அந்த கிளாத்தோடு சேர்த்து வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த ஃப்ரில் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு வந்து நெக்கு வரைக்கும் மேலே தச்சு எடுத்துக்கிறேன். இது சாரீ கிளாத்தில் கொஞ்சம் போல் கட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால கீழே வந்து அந்த ரவுண்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாக தைச்சிட்டோம். கீழே பாட்டத்தில் வந்து இந்த கிளாத் நம்ம மேலே கட் பண்ண பாருங்கள், அந்த கிளாத் கொடுத்துட்டு இதை வந்து தச்சு அதை வந்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த நெக்கு வந்து தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ கீழே அந்த கேன்வாஸ் அளவு கிளாத் பத்தல பாருங்கள், இன்னொரு பிட்டு கொடுத்து அந்த டிசைன் வந்து தச்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சென்டரை வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் கேர்வ் வருது பாருங்கள், அந்த சென்டர் கேர்வுக்கும் அந்த சென்டர் மார்க்கும் ரெண்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம் ப்ளவுஸ் கிளாத்தில். ரொம்ப கிராண்டாக வேண்டாம் அப்படின்றவங்க, சிம்பிளாக வேணுன்றவங்களாம் இந்த டிசைன் நீங்கள் தச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி இது சிம்பிளாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப கிராண்டாக தெரியும். அந்த சாரீ கிளாத் மெட்டீரியல் மட்டும் நம்ம கொடுத்து இதை டிசைன் பண்ணியிருக்கோம். மேலே வந்து அந்த காப்பர் கலரில் வந்து லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸ் கொடுத்துட்டு அந்த டிசைன் எப்படி வருதோ அதே மாதிரி வந்து கரெக்டாக வர மாதிரி நான் லேஸ் கொடுத்து இதை தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பட்டியாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு தையல் போட்டுடலாம். பாருங்கள், நான் வந்து கோல்டு கலரில் வந்து லேஸ் கொடுத்து இதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ இந்த நெக் டிசைன் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கிட்டோம். சென்டரில் மட்டும் இந்த ப்ளைனாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம், சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி வந்து ரெடி பண்ணி நான் அந்த பட்டன் மாதிரி வச்சு இதை நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிம்பிளான டிசைன், ரொம்ப சூப்பரான டிசைன், தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி வந்து ஒரு சிம்பிள் டிசைன் தச்சிருக்கோம். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி சாரீ கிளாத் உங்களுக்கு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை சாரீலேருந்து கிளாத் கட் பண்ணலன்னா சாரீக்குள்ளே வந்து இந்த மாதிரி சில்க் காட்டன் மெட்டீரியல் வாங்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அப்போ சாரீ வந்து உங்களுக்கு கரெக்டாக பத்தும். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.